அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4க்கான புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழ் தகுதி தேர்வு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதில் முக்கியமான ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி. தமிழ் கிளைமொழியான தமிழ் கிளைமொழிக்கு மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற எந்த கிளைமொழியில் இல்லாத ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழிகள் இடம்பெற்றுள்ளது தான். நெட்டெழுத்துக்கள் 7ம் ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொன்னது தொல்காப்பியர். எந்த நூலில்? தொல்காப்பியத்தில். எத்தனை இயல்கள்? 27 இயல்கள். 3 பிரிவு, ஒவ்வொரு பிரிவுக்கும் 9 வீதம், மொத்தம் 27. அதே மாதிரி ஓர் எழுத்து ஒரு மொழின்றது மொத்தம் 42 இருக்குது. அந்த 42 தான் தமிழுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பவனந்தி முனிவர். எந்த நூலில்? நன்னூலில். ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. சரி சார், இது எத்தனை கேள்விகள் வரும்? 2 கேள்விகள் வரும் குறைந்தபட்சம். ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன் பாருங்கள், தாலாட்டு. வார்த்தையை நல்லா கவனிங்க, தாலாட்டு. இதில் முதல் எழுத்து இருக்குவாங்க தா. இது மட்டும் ஒற்றெழுத்தாக வந்து இதுக்கான அர்த்தம் என்னன்னு கேட்டாங்கன்னா, தானா என்னது? கொடு. தானா என்னது? கொடு. இதுதான் ஒரு எழுத்து ஒரு மொழி. அப்போ தாள் கூட்டல் ஆட்டு, அதில் தா என்பது கொடு. இப்படி கூட ஒரு எழுத்து ஒரு மொழிகள் பிரித்து பிரித்து கேட்கலாம். ஒரு பெரிய வார்த்தையிலேருந்து முதல் எழுத்தை மட்டும் எடுத்தால் அது ஒரு எழுத்து ஒரு மொழியாக வரும். கண்டிப்பாக பொருள் தரும். தமிழோட சிறப்பே அதான். புரியுதுங்களா? இப்போ போயிடலாமா? ஒரு எழுத்து ஒரு மொழி மொத்தம் எத்தனை? 42. தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழி உள்ளன என குறிப்பிடுகிறார் பவனந்தி முனிவர். தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என குறிப்பிடுகிறார் பவனந்தி முனிவர். எந்த நூலில்? நன்னூலில். இதில் நோ மற்றும் தூ ஆகிய 2 சொற்களை தவிர ஏனைய 40ம் நெடில்களே. அப்போ குறியில் எத்தனை? இது ரெண்டே ரெண்டு தான், நோ தூ மட்டும்தான். ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா நொடி, துன்பம் இந்த 2 வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வேறு எல்லாமே நெடில் தான். நொடி, துன்பம் இது ரெண்டு மட்டும்தான் குறில். வேறு இருக்க 40 அனைத்துமே என்னது? நெட்டெழுத்துக்கள். ஞாபகம் வச்சுக்கணும். கேட்கலாம், யார் சொன்னால்? பவனந்தி முனிவர். எந்த நூலில்? நன்னூலில். போகலாமா? இப்போ ஃபஸ்ட்டு ஓரெழுத்து ஒரு மொழி வார்த்தை ஆ. ஆ அப்படின்னாலே என்னது? பசு. ஆ அப்படின்னாலே என்னது? பசு. ஈ கொடு. ஈனா என்னது? கொடு. ஊ இறைச்சி, ஊனுன்னு சொல்லுவோம். அப்போ ஊன் அப்படின்னாலே அதில் ஊ அப்படின்றது இறைச்சி. ஏ அம்பு. ஏ அம்பு ஞாபகம் வச்சுக்கணும். ஆ அப்படின்னா பசு, ஈ என்பது கொடு, ஊ என்பது இறைச்சி, ஏ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி அம்பு. அம்பு எய்தார். அந்த வார்த்தையை பாருங்களேன், வினை மரபில் வரும். வினைன்றது செய்யக்கூடிய ஒரு வார்த்தை. அம்பு எய்தார். அப்போ ஏ அப்போ என்னது? அன்பை எய்தார். அப்போ ஏ என்பதின் பொருள் என்ன? அம்பு. அம்பு விடும் கலையில் சிறந்தவனை எப்படி நீங்கள் கூப்பிடுவீங்க? ஏ கலைவன். அப்போ ஏனாலே அம்புன்னு வந்துடுது, அதில் சிறந்தவன். அப்போ ஏ கூட்டல் கலை ஏ கலைவன். அம்பு விடும் கலையை எப்படி கூப்பிடலாம்? ஏ கலை. அப்போ ஒரே கேள்வியில் மூணு அர்த்தம் இருக்குது பாருங்கள், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அம்பு விடும் கலையை ஏ கலை என்கிறது, அதில் சிறந்தவன் ஏ கலைவன். அம்பு எய்தார், அப்போ ஏ என்பது அம்பை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஆ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி பசு, ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ பசுக்கள் நிறையா இருந்துச்சுனாலே அதை கூட்டத்தை எப்படி சொல்லுவோம்னா ஆ நிறை. எப்படி சொல்லுவோம்? ஆ நிறை. இப்போ ஈ கொடுத்தல், ஈதல், தமிழ் ஒரு வார்த்தை இருக்குது ஈதல். ஈதல்னா என்னது? கொடுத்தல். ஊன் அப்படின்னாலே இறைச்சி, நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லிட்டேன். எய்தார் அம்பு ஏ. அப்போ ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் சொல்லி சொல்லி பார்த்தீங்கனாலே ஈஸியாக புரியும். மீண்டும் சொல்கிறேன், இதை தினமும் பயிற்சி செய்யணும். அடுத்து ஐ தலைவன். ஐ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி தலைவன். ஓ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி மத நீர் தாங்கும் பலகை. மதகு நீர் தாங்கும் பலகை ஓ. கா, கா என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி சோலை. நம்மால் எழுதுவான் கான்னா காடுன்னு, கிடையாது. கான், கான் அப்படின்னா தான் காடு. இந்த இடத்துல வெறும் கா அப்படின்னு வந்திருக்கு. கானா என்னது? சோலை. காக்கா சோலைக்குள்ளே ஒளிந்து கொண்டது. அப்போ சோலை அப்படின்ற வார்த்தை ஈஸியாக நான் வச்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு எதுவுமே புரியல, காசோலை ஒரே அடிச்சிட அடிச்சிடுங்க. காசோலை. கூ பூமி, கூ பூமி. பூமியில் இருக்க மக்கள் எல்லாமே என்ன செய்கிறோம்? கூலிக்கு தான் வேலை செய்கிறோம். அப்போ கூ என்பது பூமி, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கை ஒழுக்கம், கை என்பது ஒழுக்கம். கோ அரசன், கோ அரசன். நல்லா கவனிக்கணும், இங்கே தான் உங்களை கொஞ்சம் குழப்பம். ஐ என்பது தலைவன், ஐ என்பது தலைவன். ஓ என்பது மதகுநீர் தாங்கும் பலகை. கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன். சா இறந்துவோ, இது எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். சா இறந்துவோ. சி இகழ்ச்சி, சி இகழ்ச்சி. சே உயர்வு, சே உயர்வு. அதனால தான் சேவல் அப்படின்னு தமிழ் வார்த்தை இருக்குது. என்ன செய்யும் இந்த சேவல்? காலையில் உயரமான இடத்துக்கு மேலே நின்று தான் கூவ ஆரம்பிக்கும். அப்போ சே அப்படின்னாலே என்னது? உயர்வு. திருப்பி சொல்லலாமா? ஐ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி தலைவன். ஓ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி மதகுநீர் தாங்கும் பலகை. கா என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி சோலை. கு என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி பூமி. கை என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி ஒழுக்கம். கோ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி அரசன். சா என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி இறந்து போ. சி என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி இகழ்ச்சி. சே என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி உயர்வு.
அடுத்து ரொம்ப முக்கியமானது சோ. சோ மதில். சோ மதில். அப்போ சோ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி மதில். கண்டிப்பாக இதெல்லாம் தேர்வுக்கு கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தா என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி கொடு. நம்ம ஏற்கனவே ரெண்டாவது கேள்வி பார்த்தோம். ஈ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி கொடு. தா என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி என்னது? கொடு தான். தீ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி அனைவருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, நெருப்பு. தீ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி நெருப்பு. தூ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி தூய்மை. தே என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி கடவுள். அப்போ சிவனடியார்கள் பாடிய பாடல்கள் தேவாரம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. தே கூட்டல் ஆரம், தேன் போன்ற இனிமையான பாடல்களால் பாடப்பட்டது. அப்போ தேனா கடவுளுக்கு பாடப்பட்ட பாட்டுகளின் மாலை என்பது பொருள். அப்போ தே அப்படின்னா என்னது? கடவுள். ஞாபகம் வச்சுக்கோங்க. தை என்பது தைத்தல். இது வைத்தல் இருக்கு, கொஞ்சம் தவறு அது. தைத்தல். தை என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி தைத்தல். தைத்தல். தே என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி கடவுள். தூ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி தூய்மை. தீ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி நெருப்பு. தா என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி கொடு. சே என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி மதில். நா என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி நாக்கு அல்லது நாவு. நா என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி நாக்கு அல்லது நாவு. நீ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி முன்னிலை ஒருமை. நீ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி முன்னிலை ஒருமை. நேசத்துக்கு வரக்கூடிய நே, அந்த வார்த்தையை பாருங்கள். நேசம், தமிழ் ஒரு வார்த்தை இருக்குல்ல, நேசம், அதில் நே முதல் எழுத்து வந்திருக்கு. அப்போ நேசம்னால என்னது தமிழ் அர்த்தம்? அன்பு. அப்போ நே. ஒரு சில வார்த்தையை நீங்கள் அங்கனக்குள்ளே கம்பேர் பண்ணி சொன்னால் தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். புரியுதுங்களா? நே அப்படின்றது ஓரெழுத்து ஒரு மொழி என்ன சொல்லுவாங்க? அன்பு. அடுத்து நை என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி இழிவு. நை என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி இழிவு. நோ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி வறுமை. பா என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி பாடல். பூ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி மலர். அடுத்து பே என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி மேகம். பை என்பது இளமை. பை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பைங்குள் அப்படின்னு சொல்லுவாங்க, இளமையான பயிரை சொல்லுவாங்க. பை என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி இளமை. போ போ, அங்கே பே இங்கே போ, அங்கே பே இங்கே போ. பேனா மேகம், போனா சொல்லு, போ செல். அதில் சொல்லுன்னு கொடுத்துருக்கு, ஆன்சர் செல். துணை எழுத்து வராது. செல் செல் செல். திருப்பி சொல்கிறேன், போனா செல்.
மானா மரம், மானா மரம். மீ வான், மீ அப்படின்னாலே வான். திருப்பி சொல்லுவோம். நை என்பது இழிவு, நோ என்பது வறுமை, பா என்பது பாடல், பூ என்பது மலர், பை என்பது இளமை, பே என்பது மேகம், போ செல். ஒத்த கொம்பு அந்த துணை எழுத்து அழிச்சிருங்க. செல் போ, சா இறந்து போ, போ செல். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தை. மா மரம், மா மரம், மீ வான். மூ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி மூப்பு. மூ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி மூப்பு. மே என்ற ஓரெழுத்து ஒரு மொழி அன்பு. ஆடுக்குட்டி கத்தும்ல மேனு, மேனா அன்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மைனா அஞ்சனம், மை என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி அஞ்சனம். மோ அப்படின்னா மோத்தல், மோ என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி மோத்தல். யா அப்படின்னா அகலம், யானை. யானை வார்த்தையை பாருங்க, யானை அகலமாகவும் இருக்கும் உயரமாகவும் இருக்கும். அப்போ யா என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி அகலம். வா என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி அழைத்தல். வி என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி மலர். வை என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி புல். வை என்பதின் ஓரெழுத்து ஒரு மொழி புல். வௌவாலுக்கு வரக்கூடிய முதல் வார்த்தை வவ், அந்த வௌவால் ஞாபகம் வச்சுக்கோங்க, கவர். ஏன் அந்த ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்காட்டு சொல்லிகிட்டே வரேன்னா அப்போ தான் அந்த வார்த்தை உங்களுக்கு புரியும். அதில் வை என்பது புல்ன்றது எக்ஸாமுக்கு கேட்கலாம், யான்றது கேட்கலாம், மோன்றது கேட்கலாம், மைன்றது கேட்கலாம், மே என்பது கேட்கலாம். இது எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஞாபகம் வச்சுக்கோங்க.